தென்னிந்தியாவில் மெய்ப்பொருள் நாயனார் என்ற ஒரு மன்னர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு சிவபக்தர். எப்படிப்பட்ட பக்தர் என்றால், யாரொருவர் சிறு அளவு திருநீறு அணிந்திருந்தாலும் அவரை சிவனாகவே நினைத்தார். பரிபூரணமாக நம்பினார். ஒரு அரசர் இவ்வாறு வாழ்ந்தால் அது அவருக்கு எப்போதுமே ஆபத்துதான். ஆனால் அது பற்றி அவர் கவலைப்படவில்லை. சிவனை, சிவனிடம் கொண்ட பக்தியை தன் உயிரினும் மேலாகவே கருதினார். இப்படி இந்த அரசர் இருப்பதை அறிந்த அவர் எதிரிகளில் ஒருவர் சிவபக்தராக வேடம் பூண்டு திருநீற்றை நெற்றி முழுவதும் இட்டுக்கொண்டு அவரை கொல்லும் நோக்குடன் அரண்மனைக்குள் வந்தார். அவனைக் கண்டதும் அந்த மன்னர் சிரம் தாழ்த்தி வந்தனம் செய்து வரவேற்றார். நல்ல நேரம் பார்த்து வந்தவனவன் மறைத்து வைத்திருந்த வாளை அரசரின் பின்புறத்தில் குத்தினான். அந்த வாள் அவர் உடலின் பின்புறத்திலிருந்து முன்பாக வந்தது. உடனே அந்த அரசர் அவரது காவல் வீரர்களை அழைத்து, இவரை உடனடியாக ஊர் எல்லைக்கு அப்பால் அழைத்து சென்று விட்டுவிடுங்கள். நடந்ததை அறிந்தால் ஊர் மக்கள் இவரை கொன்றுவிடக்கூடும் என்று கூறினார். இவர் சிவனின் அடையாளமான திருநீற்றை அணிந்துள்ளார். அதனால் அவர் என்ன செய்திருந்தாலும் பரவாயில்லை. முதலில் அவரை ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று விடுங்கள் என்று கூறினார்.